சோபகிருது வருடம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு thulam rasi நேயர்களே, thulam rasi என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக. காரணம் என்னன்னா, சுக்கிர பகவான் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல உச்சமாக போகக்கூடிய காலகட்டம். பொதுவாக சுக்கிரன் உச்சமாகிறது லக்னாதிபதிக்கு பலத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக பலத்தை கொடுக்கும். இப்போது ரிஷப லக்னக்காரர் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கும் சுக்கிரன் உச்சமாகிறது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை தான். இருந்தாலும் சற்று கவனமாக இருக்கணும். காரணம் என்னென்னா, சுக்கிர பகவான் உச்சமாகிறது நல்லது தான், ஆறாம் இடத்துல உச்சமாகிறார். ஆறாம் இடம்ன்றது ருணம் ரணம் சத்துஷ்டானாதிபதி. அந்த ஆறாம் இடத்துல இப்போ யார் இருக்கிறது அப்படின்னா, நமக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், சுக்கிர ராகு சேர்க்கை. இப்போ அந்த ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ராகு பகவான், அங்கே யார் இருப்பாங்க அப்படின்னா சூரிய பகவான் இருப்பார். சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் சேர்க்கை. இது எப்போ அப்படின்னா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு, பங்குனி பதினெட்டுக்கு பிறகு சுக்கிரன் உச்சத்தில் வருவார். இப்போ பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கும், பதினெட்டாம் தேதிக்கு மேலே எப்படி இருக்கும்னா, பதினெட்டு அவர் சுக்கிரன் உச்சத்தை நோக்கி ட்ராவல் பண்ணுறாருன்னும் போதே அவருக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. இப்போது சுக்கிர பகவான், சனி பகவான், சுக்கிரன் பாக்கியாதிபதியுடன் பாக்கியாதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் வந்து இந்த ஜாதகருக்கு சுக்கிர சனி பகவான் சேர்க்கை நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய அதிகாரத்தை தரக்கூடியது. சூரிய சனி பகவான் சேர்க்கை இந்த அரசாங்கத்தால் அரசால் ஏற்படக்கூடிய ஆதாயங்களை இவர் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். அரசு வேலைகள் தரலாம், அரசு அரசுக்காக அரசிடம் பணிமாற்றங்கள் ஏதாவது வரணும், பணிமாற்றங்கள் வரக்கூடியதாக இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி கொடுக்கணும், நல்ல தொழில் அபிவிருத்தி கிடைக்கும். இந்த காலகட்டங்கள்லாம் பலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியதிலும் இன்சூரன்ஸ் பணம் வரலாம். ஏன்னா இன்சூரன்ஸு, திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், பாக்கியங்கள், நினைக்காத விஷயங்கள், ஏதாவது இது நடக்குமா, இது நடக்கிறதுக்கு நமக்கு ஒரு காலம் வராதா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது இல்லையா, அந்த எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அதிகாரம் இருக்கும். இது முக்கியமாக ஜனன ஜாதகத்தில் இந்த ஒரு சில அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டமும் அந்த ஜனன ஜாதகமும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் நடந்தே தீரும்.
நல்லாயிருக்கும். அதனால் இந்த காலகட்டம் அவர்கள் பயன்படுத்தி கொள்ள ஒரு முறை அவங்க ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். பொதுவாகவே ஒரு ராகு கேது பயிற்சி, ஒரு குரு பயிற்சி, ஒரு அதாவது சனி பகவானுடைய பயிற்சி காலகட்டத்தில் நம்ம கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்து இந்த காலகட்டங்கள் நமக்கு யோகமாக இருக்கிறதா, இந்த வரக்கூடிய காலங்கள் நமக்கு பாக்கியமாக இருக்கிறதா என்பதை நாம் ஆராய வேண்டும். அவ்வாறு ஆராய்ந்து அதற்கு தகுந்த பரிகாரங்களை மேற்கொண்டார்களானால் அவர்களுக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பரிகாரன்றது வேற ஒன்றும் இல்லைங்க. நமக்கு ஆய்ந்து ஆய்ந்து கூறிய, அதாவது எப்படின்னா ஆய்ந்தாய்ந்து கூறியவர்கள் எப்படி சொன்னாருன்னா, ஒரு ஒரு சிவன் கோயிலும் ஒரு ஒரு பெருமாள் கோயிலும் பரிகார ஸ்தலங்களே. முதல்ல மந்திரம், எந்திரம், தந்திரம், ஔஷதம். மந்திரம் என்பது என்ன அப்படின்னா, நாம் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் மந்திரம்தான், நாம் சொல்லக்கூடிய பாட்டு மந்திரம்தான். அதாவது இதை மந்திரம். எந்திரம் என்பது கோவில், தந்திரம் என்பது நமக்கு நமக்கு வந்து என்னென்னா கோவிலில் நமஸ்காரம் பண்ணுறதோ, நமக்கு வந்து கோவிலில் போயிட்டு சுற்றி வருவதோ தந்திரம். கோவிலில் நம்ம ஒரு பதினெட்டு சுற்று சுற்றுறேன், அங்க பிரதர்ஷனம் வர்றேன், கோவிலை வந்து நான் அடிமேல் அடி வைத்து நடக்கின்றேன், நம்ம கோவில் கோவிலை வந்து நமஸ்காரம் பத்து முறை நமஸ்காரம் பண்ணுறேன், படியேறி வரேன், வேண்டுதல், இதெல்லாம் பண்ணுறோம் பாருங்க, இதெல்லாம் தந்திரம். நாம் யோகா மட்டும் இல்லை, இதுவும் யோகா தான். நம்ம கோவிலே வந்து அற்புதமான வழிபாட்டு முறை. அதில் எல்லாமே இருக்கும். மந்திரம் இருக்கும், எந்திரம் இருக்கும், தந்திரம் இருக்கும், ஔஷதம் இருக்கும். இந்த நாலு மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அந்த கோவிலில் கிடைக்கும். ஔஷதம் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த முறையெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம். கோயிலுக்கு போனோம், சாமி கும்பிட்டோம், வந்துட்டோம். ஆனால் அதை எப்படி கும்பிடணும், ஏன் கும்பிடணும், அதை எதுக்காக கும்பிடணும்? ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, கோவிலில் நம்ம போய் நம்ம சாமி கும்பிடும்போது முதல்ல கோவிலில் இருக்கிற நீர், அதாவது அந்த தீர்த்த குளம், அந்த தீர்த்த குளத்தில் தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சிட்டு குடிச்சிட்டு, அது அப்போல்லாம் குடிநீராக இருந்தது, தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு அதுக்கு பிறகு அந்த நல்லபடியாக அந்த ஸ்தல விருட்சம், அந்த கோவிலில் இருக்கிற, இன்றைக்கி யாருக்காவது ஒரு ஸ்தல விருட்சம் போய் இந்த கோவிலில் என்ன ஸ்தல விருட்சம், அந்த ஸ்தல விருட்சம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதான் யாருக்குமே எதுவுமே தெரியாது. அந்த ஸ்தல விருட்சம்லாம் போய் பார்க்காதில்ல, நேராக போய் சாமியை பார்த்துடணும். ஸ்தல விருட்சம் ஸ்தல விருட்சத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து அதுக்கு பிறகு மூலவரை போய் பார்க்கணும். மூலவரை பார்க்கறது கூட உபதெய்வங்களை பார்த்துட்டு தான் மூலவரை பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம போகும்போது அந்த ஸ்தல விருட்சத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம போய் சுவாமியை கும்பிடும்போது நமக்கு யோக பலனை தரக்கூடியவராக இருப்பார். அதுவும் எப்படி கும்பிடணும் சுவாமியை அப்படின்னா, கரெக்டான ஆகம விதிப்படி கொடிமரத்திலிருந்து நாம் அதாவது அந்த சுவாமிக்கு வல வலதுபுறமாக நாம் போகும்போது இடதுபுறமாக போகணும். நந்தியை கிராஸ் பண்ணாத போகணும். நந்திக்கும் குறுக்குன்னு எடுக்குமாலாம் போகக்கூடாது. இது வந்து பெருமாள் கோயிலாக இருந்தால் கருடருக்கு குறுக்குன்னு எடுக்குமாலாம் போட போயிட்டு திருப்பி திருப்பி அதே மாதிரி வந்து கருடரையும் சேர்த்து தான் சுற்றணும். இல்லை பெரும் பெருமாள் கோயிலாக இருந்தால் கருடரையும் சேர்த்து சுற்றணும். அதே போல் சிவன் கோயிலாக இருந்தால் நந்தியும் சேர்த்து சுற்றணும். நந்திக்கும் குறுக்கெல்லாம் நம்ம போகவே கூடாது. அந்த மாதிரி போகும்போது அதெல்லாம் நிறைய ஆகமத்தில் ஏற்படக்கூடிய தோஷம். இன்றைக்கி நிலைமை நம்ம நம்ம ஜனங்களுக்கு புரியாத ஒரு காரணத்தினால சுவாமியை பார்த்துட்டேன், சுவாமியை பார்த்துட்டேன், சுவாமியை பார்த்துட்டேன், இதுதான் நடக்குதே தவிர அதனுடைய தன்மை இது எதை நமக்கு என்ன நடக்கும், அதாவது பணம் பேர் புகழ் கிடைக்கணும் அப்படின்னு ஓடுறீங்க. ஆனால் நாம் எதற்காக ஓடுறோம், ஏன் ஓடுறோம்னு தெரியாதையே ஓடுறோம். நமக்கு உடல் ஆரோக்கியம், பாக்கியம், பலம், பணம், பொருள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு அதிகாரம் தான் இந்த ஆகம விதியோடு போய் சுவாமி கும்பிட்றது. அந்த மாதிரி கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏனோ அங்கே ஜனங்களுடைய தன்மை என்னென்னா நேராக மூலஸ்தானம், அது சாமி கும்பிட்டோன்னா அடுத்தது வேறு எங்கேயும் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. விநாயகரை பார்க்குறதில்ல, முருகரை பார்க்குறதில்ல, அங்கே இருக்கக்கூடிய அழகுகள் கூட ரசனை ரசனை இருக்காது. அது சுவாமி கும்பிட்டோம், அதில் கை தட்டிட்டு வந்துடணும், நான் வந்துட்டேன்னு சொல்லணும். எதையும் அது அதை சேவிட்டு சாமி ஆக்கிட்டாங்க. சண்டிகேஸ்வரர்லாம் சேவிட்டு சாமி. ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், எதுவுமே முதல்ல சுவாமியை கும்பிடும்போது தெரியும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம உடம்பை குணப்படுத்துறது, மனதை குணப்படுத்துறது, நம்மளுக்கு பணத்தை தரக்கூடியது. அதாவது இந்த தேவாரம் திருவாசகத்தெல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சூட்சமான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம படிக்கும்போது, ஓ இது இந்த இடத்துல இதை கொடுத்தார், இந்த இடத்துல இதை செஞ்சார், இந்த இடத்துல இதை பண்ணார், இந்த மாதிரி நம்ம விஷயங்கள்லாம் நம்ம இது பண்ணோம். அதனால் யோசிக்காமல் நாம் ஒரு ஒரு கோயில் போகும்போதும் அந்த கோயிலுக்கு ஆகம விதிப்படி போயிட்டு வாங்க. நம்ம ஒருத்தர் பண்ணுற தவறால் ஆகமமே மாறி போயிடும். கேளுங்க, ஆகமம் விதிப்படி இந்த இடத்துல நான் எப்படி போகணுன்னு கேளுங்க, அவங்க லைனை மாற்றி விடுவாங்க. நம்ம பண்ணுற தப்பு அவங்க லைன் மாற்றி விடக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ஏன் அந்த ஆகமம் தப் தப்பி போகுதுன்றதை யோசிங்க. நம்ம நம்மளை வந்து எப்படி வச்சுக்கணும் அப் அந்த அதாவது அது வந்து ரொம்ப ஐதீகம், சயின்ஸ். அது இந்த மாதிரி தான் சுற்றணும் அப்படின்னா அந்த மாதிரி சுற்றினா மட்டும்தான் நமக்கு பலன் வரக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, முறைப்படி சுவாமிக்கு உண்மைங்க. இந்த இடத்துல நமக்கு துளாராசிகளுக்கு யோகம், பாக்கியம், பலம் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கக்கூடியது. இந்த நேரத்தில் சிவன் கோயிலும் பெருமாள், அதாவது சிவன் கோயிலில் இருக்கிற பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டுட்டு சிவனை வழிபட்டுட்டு வாங்க. யோகம், பாக்கியம், பலம் வரக்கூடிய அற்புத காலகட்டமாக துளாராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. பாக்கியம், பலம் உங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் இந்த பங்குனி மாதம்.